அனைவருக்கும் வணக்கம். அம்மையப்பன் வள்ளுவம் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. திருவள்ளுவர் பழந்தமிழ் இலக்கியமான Thirukural ஐ இயற்றிய தமிழ் புலவர். அவரை மற்றும் அவர் இயற்றிய Thirukural ஐ நாம் இனி சிந்திப்போம் நமது அம்மையப்பன் வள்ளுவம் சேனல் மூலமாக. திருவள்ளுவர் அனைத்து தமிழர்களாலும் அறிந்து போற்றப்படுபவராகவும் தமிழர்களின் பண்பாட்டுச் செறிவின் அடையாளமாகவும் திகழ்கிறார். சங்ககால புலவரான ஔவையார், அதியமான் மற்றும் பரணர் மூவரும் சமகாலத்தவராக இருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. இதன் மூலம் சங்ககால புலவர் மாமூலனாரே முதன் முதலில் திருவள்ளுவரை பற்றிய செய்தியை தருகிறார். ஆகையால் மாமூலனாருக்கு முன்பே ஔவையார் என்ற பெயருடைய மற்றொரு புலவர் இருந்திருக்கலாம் என்று தெரிய வருகிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் பிறந்ததாக கூறப்படுகிறது. காவிரிப்பாக்கம் அருகில் வாழ்ந்து வந்த மார்ச்சியன் என்பவர் திருவள்ளுவரின் கவிதை திறன் கண்டு அவரது ஒரு புதல்வியான வாசுகியை வள்ளுவருக்கு மணமுடித்ததாகவும் அறியப்படுகிறது. சென்னை மயிலாப்பூரில் திருவள்ளுவர் திருக்கோயில் இருக்கின்றது. திருவள்ளுவர் பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். தேவர், நாயனார், தெய்வப்புலவர், சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கி, முதற்பாவலர். இப்படியாக புனைப்பெயர்கள் வள்ளுவருக்கு உண்டு. புலவர்களின் பாராட்டுக்களும் பெற்றிருக்கிறார். பல புலவர்கள் இணைந்து தொகுத்த திருவள்ளுவ மாலை என்னும் நூலின் மூலமாக இதன் சிறப்பினை அறிய முடியும். இவரை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்பகல் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாரதிதாசனும் புகழ்ந்து பாடியுள்ளனர். நமது வாழ்வில் நாம் சில சமயங்களில் ஏற்படும் குழப்பத்திற்கு திக்குமுக்காடி கொண்டு இருப்போம், முடிவுகளை எடுக்க முடியாமல். ஆனால் Thirukural அனைத்திற்கும் பதில் தருகிறது இரண்டே வரிகளில். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் கண்ணை மூடிக்கொண்டு நாம் பின்பற்றினால் போதுமானதாகும். அம்மையப்பன் வள்ளுவம் கோவை தினமும் இந்த திருக்குறள்களை பற்றி இங்கே பேசுவதில் நிச்சயம் பெருமை அடைகிறது. Thirukural, சுருக்கமாக குறள், ஒரு தொன்மையான தமிழ் மொழி அற இலக்கியமாகும். சங்க இலக்கிய வகைப்பாட்டில் 17 கீழ்கணக்கு எனப்படும் 18 நூல்களின் திரட்டில் இருக்கும் இந்நூல் குறள் வெண்பா என்னும் பாவகையிலான 1330 ஈரடிச் செய்யுள்களை கொண்டது.
இந்நூல் முறையே அறம், பொருள், காமம் ஆகிய மூன்று பகுப்புகளை அல்லது தொகுப்புகளை கொண்டது. இஃது அடிப்படையில் ஒரு வாழ்வியல் நூல். மாந்தர்கள் தம் அக வாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும், புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகின்றது. அறநெறிகளை பற்றிய உலகின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இந்நூல் பொதுத்தன்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் பெயர் பெற்றது. இதனை இயற்றியவர் திருவள்ளுவர் என்று பாரம்பரியமாக அறியப்படுகிறார். திருவள்ளுவர் Thirukural ஐ தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய மிகவும் சிரமப்பட்டதாகவும் முடிவில் ஔவையாரின் துணையோடு மதுரையில் அரங்கேற்றியதாகவும் நம்பப்படுகிறது. Thirukural என்ற சொல் திரு மற்றும் குறள் என்று இரண்டு தனிப்பட்ட சொற்களாலான ஒரு கூட்டுச்சொல் ஆகும். திரு என்பது தமிழில் மரியாதையையும் மேன்மையையும் குறிக்கும் ஒரு சொல். இஃது இந்திய அளவில் பொதுவான புனித, புனிதமான, சிறந்த, கௌரவமான, அழகான என்று பலவாறு பொருள்படும் வடமொழி சொல்லான ஸ்ரீ என்ற சொல்லுக்கு ஒத்த தமிழ் சொல்லாகும். திரு என்ற சொல்லுக்கு 19 வெவ்வேறு பொருள்கள் உண்டு. குறள் என்றால் குறுகிய, சுருக்கமான, சுருக்கப்பட்ட என்று பொருள். தொல்காப்பியம் கூறும் இரு பாவகைகளான குறுவெண்பாட்டு மற்றும் நெடுவெண்பாட்டு ஆகியவற்றில் குறுவெண்பாட்டுதான் சுருங்கி குறள் பாட்டு என்றாகி பின்னர் குறள் என்றானது. அதாவது குறுகிய செய்யுள் என்பதே குறள். இப்பாடல்கள் அனைத்துமே குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையைச் சேர்ந்தவை. இவ்வகை வெண்பாக்களால் ஆகிய தமிழின் முதல் நூலும் ஒரே பழைய நூலும் Thirukural தான். குறள் வெண்பாக்களால் ஆனமையால் குறள் என்றும் அதன் உயர்வு கருதி திரு என்ற அடைமொழியுடன் Thirukural என்றும் பெயர் பெறுகிறது Thirukural. நமது வாழ்வியலில் ஏதாவது முடிவுகள் எடுக்க முடியாத குழப்பம் மற்றும் கேள்விகள் எழும் பட்சத்தில் Thirukkuralஇன் உதவி கொண்டு அதனை சரி செய்ய முடியும். தமிழ் புலவர் திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளின் ஒரு நிகழ்வாக தை மாதத்தின் இரண்டாவது நாளான மாட்டுப்பொங்கல் திருநாளன்று திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. இன்று முதல் Thirukkuralஐ பற்றி நாம் சிந்திப்போம் நமது அம்மையப்பன் வள்ளுவம் சேனல் மூலமாக. நன்றி, வணக்கம்.